வணக்கம். இந்த பதிவில் இயக்குனர் ஆலிவர் ஸ்டோன் இயக்கத்தில் 2004 வந்த alexander படத்தை பற்றி தான் பார்க்க போகிறோம். படத்தோட கதை என்னென்னா, படம் ஆரம்பிக்கும் போதே alexander இறக்குற தருவாயில் இருக்கார். கூட இருக்கிறவங்க எல்லாம் உங்களுக்கு அப்புறம் இந்த சாம்ராஜ்யத்துக்கு வாரிசு யாருன்னு சொல்லுங்கன்னு கேட்குறாங்க. ஆனால் யாரையுமே வாரிசாக அறிவிக்காம அவர் இறந்துடுறார். அதுக்கப்புறமா அந்த சாம்ராஜ்யமெல்லாம் 4ஆ 6ஆ பிரிஞ்சு எல்லாம் சின்ன பின்னம் ஆகிறது. அதில் ஒரு போர் வீரன் அவருடைய கதையை சொல்ல ஆரம்பிக்கிறாரு. alexander பிறந்ததுலேருந்து வளர்ந்ததுலேருந்து சிறு வயதிலேயே போர் பயிற்சி பெற்றதிலிருந்து அதுக்கப்புறம் போர் படைக்கு தலைமை தாங்கினதுலேருந்து எல்லாம் சொல்ல ஆரம்பிக்கிறாரு. குறிப்பிட்டு சொல்றதுன்னா, alexander தன்னுடைய வெறும் 40,000 வீரர்களை வச்சு எதிரி படையோடைய 2.5 லட்சம் வீரர்களோட போரிட்டு வெற்றி பெற்றதை பற்றி பெருமையாக சொல்றாரு. அதில் இவருடைய போர் வியூகம் பற்றி சொல்றாரு. அதுக்கப்புறமா ஒரு கட்டத்தில் ஒரு மலை ஜாதி பெண்ணை கல்யாணம் பண்ணிக்கிறாரு. அதுக்கப்புறம் அவர் சாகும் வரைக்கும் அந்த சாம்ராஜ்யத்திலையும் அவருக்கும் நடந்த நிகழ்வுகளை பற்றி தான் படத்தோட மீதி தொகுப்பு. இந்த படம் மொத்தம் 3.5 மணி நேரம். கடந்த கால வரலாறு தெரிஞ்சுக்கணுங்கிறதுலையும் மன்னர்களுடைய வாழ்க்கையை பற்றி தெரிஞ்சுக்கணுங்கிறதுலையும் ஆர்வம் அதிகமாக இருக்கிறவங்க இந்த படத்தை பார்க்கலாம். மற்றவங்க இந்த படத்தை பார்க்காம இருக்கிறதே நல்லது. அப்படி தாண்டா பார்ப்பேன்னு பார்த்தீங்கன்னா உங்கள் தலையை சுற்றி குருவி பறக்கும். இந்த படத்தில் ஏ கண்டென்ட் 1 மணி நேரம் 35வது நிமிஷத்தில் ஆரம்பித்து 1 மணி நேரம் 40வது நிமிஷம் வரைக்கும் இருக்குது. அதுக்கப்புறம் இல்லை. நன்றி.